முருகனை நினைக்காத நாளில்லையே. இன்று கந்தசஷ்டி ஆரம்பம். கந்தசஷ்டி விரதம் என்றால் என்ன? ஏன் விரதம் இருக்க வேண்டும்? விரதம் இருப்பதால் கிடைக்கும் பயன் என்ன? போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளீர்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று பழமொழி உண்டு. அதற்கு உண்மையான அர்த்தம், சஷ்டியில் விரதம் இருந்தால் அகமாகிய உள்ளே கருப்பையில் கரு தோன்றும் என்பது பொருள். எனவே சஷ்டி விரதம் இருந்தால் முருகன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சஷ்டி என்பது ஆறாவது நாள். ஆறாம் எண்ணின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. எனவே சஷ்டி விரதம் மூலம் 16 வகையான பேறுகளை பெறலாம். பிரதமை திதி முதல் சஷ்டி திதி வரை 6 நாளும் அதிகாலை எழுந்து கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர அலங்காரம் பாடுவது அவசியம். நாள் முழுவதும் விரதமிருந்து இரவு பால் பழம் மட்டும் சாப்பிட வேண்டும். சூரசம்ஹாரத்தை தரிசித்து ஏழாம் நாள் காலையில் பூஜை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு எல்லா நன்மையும் நீண்ட ஆயுதும் கிடைக்கும். சஷ்டி நாயகன் முருகன் அருளால் எல்லா வரமும் பெறுவோம். விரதம் ஏன் இருக்க வேண்டும்? அதனால் உடலில் என்ன மாற்றம் நிகழ்கிறது என்பது குறித்து காஞ்சி மகா பெரியவர் சொல்வதை கேளுங்கள். உடல் நலம் கருதியே நம் முன்னோர்கள் விரதங்களை ஏற்படுத்தினர். எப்போதும் எதையாவது சாப்பிட்டபடி இருந்தால் ஜீரண உறுப்புக்கு தொடர்ந்து வேலை இருக்கும். அதற்கு ஓய்வு தர வேண்டாமா? அதற்காகத்தான் விரதம் இருக்கிறோம். விரதத்தை உபவாசம் என்பர். உப என்றால் அருகில், வாசம் என்றால் வசிப்பது, அதாவது அருகில் வசிப்பது.